அதுக்கு ஒரு கடின உழைப்பு, ஒரு விடாமுயற்சி இருந்தது அப்படின்னா நம்மளால் நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆக முடியும் அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன்.
மியூசிக்லேயும் நீங்கள் ரொம்ப சிறந்து விளங்குபவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
பட் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ரிசல்ட்டு வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். பட்டய கணக்காளர் படிப்பில் நானும் ஒரு மாணவி. எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த இசக்கிராஜ் ஆர்வன் வந்தது வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது. அவருடைய வெற்றி வந்து எங்கள் எல்லாருக்குமே வெற்றி மாதிரியே இருக்குது. நாங்கள் படித்து நாங்கள் பாஸ் பண்ணி நாங்கள் ஆர்வன் வந்த சந்தோஷம் எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ எங்களுக்கு இருக்கிற எங்கள் துறை சார்ந்த சில பல கேள்விகள், டவுட்ஸ் வந்து அவங்கக்கிட்ட வந்து கேட்கணுன்னு நினைக்கிறேன். இசக்கி, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you so much.
என்ன சொல்கிறதுன்னு அவ்வளோ பெருமையாக இருக்குது, ப்ரௌடாக இருக்குது, சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஸோ இந்த வெற்றிக்கு வந்து எது வந்து மெயினாக வழிவகுத்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டீங்க, எஃபெக்ட்?
வெற்றிக்கு வந்து நம்மளுடைய வந்து பிளானிங், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட், இன்வால்மெண்ட்டு, அதுக்கு நம்ம இந்த ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நம்ம எடுத்துக்கிற டைம், அதோட கன்சிஸ்டன்சி, இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். கடின உழைப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் உணர்கிறேன்.
சிஏ படிக்கிறவங்களுக்கும் சரி, நான் சிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியும் சிஏ வந்து எவ்வளோ கஷ்டமானது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு மைண்ட் செட்டாக வந்து நிலவிட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன ஃப்யூச்சரில் எடுக்கணுமா வேணாமான்னு டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சிஏ சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ரீசனே வந்துட்டு என்ன இருக்குன்னா, நமக்கு இது பிடிச்சிருக்கும். ஸோ நமக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கும்போது வந்துட்டு அது கடினமாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத நம்ம யோசிக்காமல் அதில் நம்ம பிடிச்ச ஒரு பாடம், அது ஒரு பாடமாக கூட இருக்கலாம், அதுக்காக வந்துட்டு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதை வந்து ஒரு என்ஜாய் பண்ணி நம்ம படிக்கிறது முடிஞ்ச அளவுக்கு, இது வந்து நம்மளை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நமக்கு படிக்கும்போது வந்து நம்மளுடைய அந்த பெயினை வந்துட்டு இது காட்டிக்காது. ஸோ அதை வந்து என்ஜாய் பண்ணி படிங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். So that will make the process easy.
ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் நீங்கள் எஃபர்ட் போட்டீங்க இதுக்காக?
There is no hard and fast rule for that. It depends on the person to person.
Okay.
எனக்கு கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஆன் அன் ஆவரேஜ் ஒரு 12 ஹவர்ஸ் நான் படிக்க நான் முயற்சி செஞ்சுருப்பேன். எஃபெக்டிவ்லி அது ஒரு 10 ஹவர்ஸ் கிட்ட இருக்கலாம். பட் இதை நான் கன்சிஸ்டண்ட்டாக நான் எல்லா டேஸ்லேயும் நான் பண்ணேனா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. சில அதில் வந்து சீட் டேஸும் உண்டு. பட் ஓவர் டைம் பீரியட் வந்துட்டு நான் வந்து I could make up that.
இது அந்த நம்ம ஒரு நாள் நம்மளால் வந்து கவர் பண்ண முடியல அப்படின்னா அடுத்து ஒரு next 3 days or within a week வந்து நம்ம அதை முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத வந்துட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து பெட்டராக இருக்கும். நம்ம பின்னாடி வந்து நம்ம போர்ஷன்ஸை வந்து நம்ம அக்யூமுலேட் பண்ணிகிட்டே போகாமல் இருப்போம்.
நீங்கள் சொன்னது வந்து சீரியஸாக எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்குது. நாம்பளும் வந்து இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப இன்ஸ்பயர்டாக இருக்குது. உங்களுடைய பாயிண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் கண்டிப்பாக எடுத்துப்போம். இந்த ஃபீல்டுன்னு இல்லை, படிக்கிற எல்லா ஃபீல்டுலேயுமே வந்து கன்சிஸ்டன்சி, அதே மாதிரி ஃபோக்கஸ்டு இருந்தால் கண்டிப்பாக வின் பண்ணலாம் அப்படின்னு உங்களை பார்த்து எங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்குது. சிஏல ஆர்வன் மட்டும் இல்லாமல், படிப்பில் மட்டும் இல்லாமல், இசை கர்நாடிக் மியூசிக்லேயும் நீங்கள் ரொம்ப சிறந்து விளங்குபவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். எங்களுக்காக ஒரு சின்னதாக கொஞ்சம் பாட முடியுமா?
நிச்சயமா. ஸ்ரீவத்சாங்கித ஸ்ரீகௌஸ்துபதர ஸ்ரீவத்சாங்கித ஸ்ரீகௌஸ்துபதர ஸ்ரீவத்சாங்கித ஸ்ரீகௌஸ்துபதர பாவக பயஹர பாஹி முகுந்த பாவக பயஹர பாஹி முகுந்த கோவர்தனகிரிதர கோவிந்த கோகுல பாலக பரமானந்த கோவர்தன கிரிதர கோவிந்த.
மிகவும் அற்புதமாக இருந்தது. சீரியஸாக அனைத்து கலையிலையும் வந்து தங்களுக்கு வந்து வல்லமை இருக்குது. ஸோ கங்க்ராட்ஸ் இசக்கி, வாழ்த்துக்கள், மேலும் மேலும் வளர.